துலாம் ராசி நண்பர்களுக்கான சுக்கிர செவ்வாய் பயிற்சி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது ஒரு விசேஷமான இடம். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது குழந்தைகளின் தேவைகளுக்கான தங்க நகை சேகரிப்பு ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். இவருடைய பேச்சு சாதுரியம் மட்டும் இல்லை, பேச்சு அதிகார பேச்சு உங்களுக்கு மமதையை ஏற்படுத்தும். உங்களுடைய அதிகார பேச்சு உங்களுக்கு மமதையை ஏற்படுத்துறதுனால சில பேர்த்துக்கிட்ட கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யாருக்கிட்டையும் பகைச்சிக்காதீங்க, யாரையும் துச்சமனம் மதித்து விடாதீர்கள். நீங்கள் இந்த எகத்தாளமாக பேசுறது, நையாண்டித்தனமாக பேசுறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா ஒரு விஷயம், இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டு அதிபதி உச்சமடைகிறதுனால சில பேர்த்துக்கிட்ட நீங்கள் அவங்கக்கிட்ட அவங்களுடைய ஆசைக்காக சில விஷயங்கள் பண்ணும்பொழுது அவங்க எப்படி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் அடிமைத்தனமாக ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு வச்சுக்கிறது நல்லது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா மற்ற எல்லா இடத்துலையுமே நீங்கள் வச்சது தான் ராஜாங்கம். இந்த காலகட்டத்துக்கான பரிகாரம் இதுக்கு நம்ம பரிகாரமே சொல்ல போகிறதில்ல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் என்னன்னா, பல பேர்த்துக்கு தெரியாத விஷயம், ஆனால் ரெகுலராக பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர செவ்வாய் பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏற்படக்கூடிய முதல் கிரக பெயர்ச்சி, பெரிய கிரகத்தினுடைய பெயர்ச்சி சந்திர பெயர்ச்சி. அது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். ஜனவரி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தை உச்சமாக இருந்தார். அதனால பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான அடித்தளம் எழக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதாவது இந்த வருஷம் நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணமே சந்திரன் நல்ல இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால தான். ஆனா இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தேன்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி பன்னெண்டு மற்றும் ஜனவரி பதினைந்து ஆகிய நாட்கள்ல ஏற்படக்கூடிய இந்த இரண்டு பெயர்ச்சிகளும். இது என்ன இந்த ரெண்டு பயிற்சிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏன்னா குரு பயிற்சி இருக்கு, ராகு கேது பயிற்சி இருக்கு, சனி பயிற்சி நடந்து முடிஞ்செடுத்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் வரப்போறது, இதெல்லாம் நிறைய குழப்பம் இருக்கே அப்படின்னா, மற்ற பயிற்சிகள்லாம் இப்ப சனி பயிற்சி முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள திருப்பி வருவார். குரு பயிற்சி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள வருவார். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசி மாறுவார்.
ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்கு வருவார், ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிட்டு இருப்பார். ஆனா இந்த செவ்வாய் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து நமக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல வரக்கூடிய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த ரெண்டு பெயர்ச்சி செவ்வாய் மற்றும் சுக்கிரன் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலேயே அடித்தளமாக அடிநாதமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் இந்த ரெண்டு கிரகத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல சுக்கிரன் தான் வந்து இருக்கிறதுலே பவர்ஃபுல். ஒரு மனுஷனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா குரு கெட்டு இருந்தாலும் சரி, சனி கெடுதலை ஏற்படுத்தினாலும் சரி, உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல வளர்ச்சியும் அனுபவிக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் ஒழுங்கா இருக்கணும். ஏன்னா களத்திர காரகன். இந்த களத்திர காரகன்னா உடனே எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா திருமண வாழ்க்கை மட்டும்தான் அப்படின்ட்டு. இப்ப இப்ப எப்படி ட்ரெண்டு போயிட்டு இருக்குன்னா, கல்யாணத்துக்கு மா மாப்பிள்ளை பார்க்கறதுக்கோ பொண்ணு பார்க்கறதுக்கோ இந்த பொண்ணு எங்க குடும்பத்துக்கு ஒத்து வருவாளா, இந்த பையன் வந்து என் பொண்ணை நல்லா பார்த்து போனாங்கிறத பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஜாதகம்னு பார்க்கறாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஒவ்வொரு அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள், நான் சொல்றது வந்து இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் செவன்டீன் ஹண்ட்ரட்ஸ் வரைக்கும் இன்க்ளூடிங் முஸ்லிம்ஸ் அக்பர் காலத்திலையும் அவுரங்கசீப் காலம் வரைக்குமே ஜோதிஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. அதனால டே டு டே ஆக்டிவிட்டிஸை கூட இந்த செவ்வாய் சுக்கிரன் புதன் பெயர்ச்சியை கொண்டு நிர்ணயித்து வந்தார்கள். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவங்கிற வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, என்ன எதை வச்சு காமிப்பார்னா, நம்ம யார் கூட நட்பு ரீதியா இருப்போம், நமக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுமா, இந்த மாசம் இந்த நாட்கள்ல நமக்கு கெட்ட பெயர் ஏற்படுமா, செய்யாத தப்புக்கு கெட்ட பெயர் வருமாங்கிறதுல சொல்றதுதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறவர் வந்து யாரு கூட நம்ம சண்டை போட போறோம், யாரு கூட நம்ம நிலம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியத்துவம் எடுக்க முக்கிய முடிவுகள் எடுக்க போறோம், உடன்பிறப்புகளுடன் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குமா அப்படின்னு சொல்றதுதான் இந்த செவ்வாய் பயிற்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை வரும். சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு நாளுக்குள்ள நடக்கும். இப்ப இது ரெண்டுமே சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுக்கிர பெயர்ச்சி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மாதிரி ஜனவரி பதினைந்து செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய உச்சஸ்தானமான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி என்ன பலனை தரப்போறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஜனவரி பன்னெண்டுல இருந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பாரு மகரத்துல. இந்த செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் வந்து மகரத்துல வந்து ஜனவரி பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் இருப்பாரு. இந்த ரெண்டு காலகட்டத்துல குறிப்பா இந்த முதல் பதினைந்து நாட்கள் முதல் இருபது இருபது நாட்கள்ல என்ன நல்ல மாற்றங்கள் வரப்போறதுன்னு இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட்ல நம்ம உட்கார்ந்துருக்கோம். உங்க ராசிக்கு இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாற்றங்களை தரும், இந்த வருஷத்தினுடைய ஆரம்பமே அமோகமா இருக்கிறதுக்கு இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் உங்களுக்கு என்ன தரப்போறதுன்னு பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போம்.
துலாம் ராசி நண்பர்களுக்கான சுக்கிர செவ்வாய் பயிற்சி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது ஒரு விசேஷமான இடம். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது குழந்தைகளின் தேவைகளுக்கான தங்க நகை சேகரிப்பு ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நேரத்தில் இருக்கீங்க. ஆனால் ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார். இது ரிஷபராசிக்கு சொன்ன அதே கதை தான் உங்களுக்கும், ஆனால் உல்டாவாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், களத்திராதிபதி செவ்வாய் இணைந்து நாலாம் இடத்துல வர்றதுனால சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து சன்னியாச வாழ்க்கையாட்ட ஒரு சூழ்நிலை வர மாதிரி இருக்கும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வருது. புதுசாக வண்டி வாங்கலாம், புதுசாக நகை வாங்கலாம், வீட்டை பராமரிப்பு செய்யறதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம், வீட்டை பராமரிக்கிறதுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களை தரக்கூடிய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயம் சற்று கவலையை தந்தாலும் அதனால பாதிப்புகள் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் உடல் ரீதியான சோர்வுகள் விஷயத்திலும் புதிய மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக அவர்கள் புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நட்பு விஷயத்துல நீங்க வேலை செய்யற இடத்துலையும் சரி, உங்க கூட ஒர்க் பண்றவங்க விஷயத்துலையும் சரி, உங்களுடைய பார்ட்னர்ஸ் விஷயத்துலையும் சரி, அவங்களுடைய பதட்டத்தை அதிகப்படுத்துவீங்களே தவிர நீங்க கூலா இருப்பீங்க. ஸோ நீங்க அடுத்தவங்களுக்கு டென்ஷனை கொடுப்பீங்களே தவிர உங்களுக்கு எந்த விதமான பதட்டமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் இருந்தாலுமே நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய சௌகரியத்துக்காக சில மாற்றங்களை செய்வீர்கள். சார் எனக்கு இந்த டேபிள் வேணும், இந்த சேர் இப்படி டைரக்ஷனில் உக்காரேன், எனக்கு இந்த இடத்துல ஏசி ரூம் வேணும், இப்படியெல்லாம் கேட்டு சண்டை போட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமடைவதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம். வருமானம் மட்டும் இல்லை, பேச்சும் ஜாஸ்தி ஆகும். நீங்க பேசுறது தான் எதிரி அட்ட அர அரண்டு போவான். உங்க பார்ட்னர்ஸ், உங்க கூட ஒர்க் பண்றவங்களாம் அப்படியே கை கட்டி நிற்பாங்க. என்ன என்ன சார் இப்படி பேசுறாரு? அப்படிதான் பேசுவாரு. இவருடைய பேச்சு சாதுரியம் மட்டும் இல்லை, பேச்சு அதிகார பேச்சு உங்களுக்கு மமதையை ஏற்படுத்தும். உங்களுடைய அதிகார பேச்சு உங்களுக்கு மமதையை ஏற்படுத்துறதுனால சில பேர்த்துக்கிட்ட கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யாருக்கிட்டையும் பகைச்சிக்காதீங்க, யாரையும் துச்சமனம் மதித்து விடாதீர்கள். நீங்க இந்த எகத்தாளமாக பேசுறது, நையாண்டித்தனமாக பேசுறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமாடை உச்சமடைவதன் காரணமாக உங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் கெடுத்துக்கிறீங்க. அதாவது பெரிய மனிதர்கள் பாருங்க, பதவிசா எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு பேசுவாங்க. அவங்க பேச்சில் வந்து ஒரு நளினம் இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும். யாரையுமே அசிங்கப்படுத்தி பேச மாட்டாங்க. நீங்கள் அந்த வளர்ச்சியை கொண்டு வரணும் அப்படின்னா நீங்களும் அது மாதிரி இருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ அடுத்தவங்களுடைய வீக்னஸை கிண்டல் பண்ணி பேசுகிறீங்க, அது தப்பு. அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துணை விஷயத்தில் அவங்க கொஞ்சம் அதிகாரமாக பேசுவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த இடத்துல வெளியில் புலியாக இருக்கலாம், வீட்டில் எலியாக இருந்தால் தான் நிம்மதி இருக்கும். நீங்கள் வீட்டில் போய் தூங்கணுமா வேணாமா? அதே சமயம் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவதற்கும் நகைகள் வாங்குவதற்கான முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நேரமாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டு அதிபதி உச்சமடைகிறதுனால சில பேர்த்துக்கிட்ட நீங்கள் அவங்க கிட்ட அவங்களுடைய ஆசைக்காக சில விஷயங்கள் பண்ணும்பொழுது அவங்க எப்படி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் அடிமைத்தனமாக ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கடுமையான உழைப்பு தேவைப்படும். அதாவது எப்படின்னா அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ண மாட்டீங்க. அமர்ந்த இடத்திலிருந்தே வேலை வாங்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. இந்த ஸ்மார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. ராசிநாதன் உச்சத்தை நோக்கி பயணிக்கிறார். அதனால உங்களுடைய தலைமை பண்பை வெளிப்படுத்தும் வாய்ப்பு ஏற்படும். நீங்க கலைத்துறை நண்பர்களாக இருந்தால், இல்லை தங்க நகை சம்பந்தப்பட்ட வியாபாரம் இருந்தா, இல்லை இந்த எலக்ட்ரானிக் கூட்ஸ் சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா it is the right time for expansion. You will expand with a new partner. So மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடிய முதல் பயிற்சியான சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி துலாம் ராசிக்கு ஒரு வரப்பிரசாதியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. பட் இருந்தாலுமே நாலாம் இடத்துல செவ்வாய் உச்சமடைகிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா இந்த கழுத்து பகுதி, நெஞ்சு பகுதி, மூச்சு குழாய் பகுதி, அதே மாதிரி உணவு குழாய் பகுதி, இது ரெண்டும் அடிக்கடி இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நெஞ்செரிச்சல், கேஸ்ட்ரிக் எதிர்த்துக்கிட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு சங்கடத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உணவு விஷயத்துல கட்டுப்பாடு வச்சுக்கிறது நல்லது. உங்க ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா மற்ற எல்லா இடத்துலையுமே நீங்க வச்சதுதான் ராஜாங்கம். இந்த காலகட்டத்துக்கான பரிகாரம் இதுக்கு நம்ம பரிகாரமே சொல்ல போறதில்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பிப்ரவரி மாத பலன்கள் சொல்லியிருக்கோம். அதுல பரிகாரங்கள் இருக்கு. அதை செய்து வாருங்கள். செவ்வனே செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு அந்த தீர்வை அந்த தெய்வங்கள் உங்களுக்கு நல்கிடும். இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு அதீதமான நற்பலன்கள் வழங்கக்கூடிய வகையில இருந்தாலும் சில பேர்த்துக்கு அது சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். சில பேர்த்துக்கு தொழில்ல ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும்.
அதே சமயம் அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சின்ன பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய வகையில் இருக்கும். இதுக்கெல்லாம் தனிப்பட்ட ஜாதகம் எப்படி பலன்களை வாரி மாறி வழங்க போகிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனி கட்டணம் உண்டு. மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் யோகக்ஷேமங்களும் அந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சிகள் வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.